படுகொலை இல்லைன்னு நீங்க சொல்லவே இல்லை. நானும் மீடியால கேட்டுட்டு தான் இருந்தேன்.
ஆணவ படுகொலை தான் அப்படின்னு சொல்லி எந்த முடிவுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்கிறேங்க. அது என்னன்னா சோசியல் மீடியால நம்ம பார்க்கிறோம்.
ம்.
சோசியல் மீடியால பார்க்கிறோம். எந்த கட்சியும் ரியாக்ட் பண்ணல. ஃபர்ஸ்ட் ஓகேவா?
ம். ம்.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எந்த கட்சியும் ரியாக்ட் பண்ணல.
ம்.
நான் எத வச்சு அத கெஸ் பண்றேன் அப்படின்னா, எல்லா கட்சிக்குமே இப்ப திருநெல்வேலியில ஒரு சம்பவம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு உடனே அந்த கட்சியில மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர் அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க.
ம். ம்.
அவங்க கேட்டிருப்பாங்க. இந்த மாதிரி கேட்டிருப்பாங்க. இன்னொன்னு இந்த இடத்துல ஒரு கொலை பண்ணவன் அப்பாவா இருந்திருந்தா, இப்போ ஒரு ஒரு அப்பா அத கொலை பண்ணியிருந்தா, டக்குன்னு இது ஆணவ படுகொலைன்னு வந்திருக்கலாம்.
ம். ம்.
ஒரு தம்பி இருக்கான். அவன் அவன் இவனோட வயசு கம்மி அதெல்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்னா, அவனுக்கு ஏன் ஜாதி வெறி இருக்கணும்? இப்ப யோசிச்சு பாருங்க.
ம்.
24 வயசு பையன் தான் கொலை பண்ணியிருக்கான்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா.
அப்ப 24 வயசு பையனுக்கு ஜாதி வெறி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
அப்ப அந்த அளவுக்கு சொசைட்டி மோசமா இருக்கா? எனக்கு தெரியல எனக்கு தெரியல.
ம்.
அப்போ இதுக்கு மேல வேற ஏதாவது பர்சனலா நடந்திருக்கலாம். அது நமக்கு தெரியாது.
அதான்.
அதனால அந்த அந்த கொஸ்டின் மார்க்க வைக்கிறோமே தவிர, அதுக்குன்னு இது இல்லவே இல்ல. அப்படி இல்ல. அப்படி சொல்ல விரும்பல.
ம்.
இப்போ ஒரு 60 வயசு ஒரு ஆள் பண்ணிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
60 வயசு ஆளு கொலை பண்ணியிருந்தான்னா, இது ஆணவ படுகொலை.
கார்த்தி ப்ரோ,
அது வந்து வாக்குவாதத்துல சண்டை வந்திருக்கலாம், எல்லாம் வந்திருக்கலாம்.
இல்ல இல்ல கார்த்தி ப்ரோ,
ஆனா இத வந்து இதுதான் அப்படின்னு டிக்ளேர் பண்ணி பேச வேண்டிய அவசியம் இல்ல.
இல்ல இல்ல இல்ல
அப்படின்னு நான் சொன்னேன். அவ்வளவுதான். எனக்கு என்ன முழு கேஸ் முழுசா அந்த கேஸோட டீட்டெயில் தெரியாதுல்ல.
இல்ல
கவர்மெண்ட் சொல்றது தான் டீட்டெயில் நமக்கு தெரியாது.
கார்த்தி ப்ரோ, இதுல மட்டும் நான் டிஃபர் ஆகிறேன். ஆக்சுவலா அந்த 24 இயர்ஸ்ன்னு சொன்னீங்கல்ல, அது மட்டும் டிஃபர் ஆகிறேன். ஏன்னா இதை விட கம்மியான வயசு பசங்க, ஸ்கூல் பசங்களே வந்துட்டு அது ஏதோ கயிறு கட்டி ஒரு இன்சிடென்ட் ஆச்சுல தமிழ்நாட்டுல. அது இருக்கு.
எல்லாமே இருக்குங்க.
ம்.
எல்லாமே இல்லங்க. எல்லாமே இருக்குங்க. எல்லாம் இருக்கு. ஓகேவா? நான் சொல்றது, ஏன் இந்த அரசியல் கட்சிகள்லாம் அத ரியாக்ட் பண்றதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்க அப்படின்னா, அப்படின்ற ஒரே ஒரு கேஸ்ட் ஓட்டு அப்படி கிடையாதுங்க.
காஸ்ட் ஓட்டு தானே
அதனால யோசிச்சேன். அதனால இப்படி ஒருவேள ரொம்ப ஓவர் ஆக்ட் பண்ண வேணாம்.
இருக்கலாம் அப்படின்றது சொல்றீங்க. ம். ம்.
அத சொல்றேன்.
ம்.
அவ்வளவுதான். வேற ஒண்ணும் கிடையாது.
ஏதாச்சும் உள்குத்து இருக்கலாம் அப்படின்ற மாதிரி. கரெக்ட் தான்.
அதான் சொல்றேன். வேற ஏதோ ஒரு காரணம் இருக்கலாமோ?
ஏன்னா இமிடியேட்டா ரியாக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அது வேற மாதிரி போர்ட்ரே ஆயிடுச்சுன்னா தப்பாயிரும்.
ரியாக்ட் பண்ணி அதுக்கு பேக் ஃபயர் ஆயிடக்கூடாதோ? இப்ப வேங்க வயல் வேங்க வயல்ன்னு எல்லாம் குதிச்சுட்டு உட்கார்ந்திருந்தாங்க இல்லையா?
கடைசியில அங்க அவங்களே தான் அக்யூஸ்ட் அப்படின்ற.
டக்குன்னு வந்து டக்குன்னு வந்து கலந்ததே இவங்க தான் அப்படின்னு சொன்னோனே, ரைட் ஓகே சொன்னா போனா கிளம்பு கிளம்பு பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு அப்படின்னு போயிட்டாங்கல்ல எல்லாரும்.
ம்.
இப்ப யாரும் வாய் பேசாம. அந்த மாரி ஏதாவது இருக்கலாமோ? ஏன்னா இவங்க விசாரிச்சிருப்பாங்க. இவங்கலாம் கேட்டிருப்பாங்க. உண்மையிலேயே வந்து உடனே ஃபோன் பண்ணி இந்த என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு? இவங்க எல்லாருக்கும் ரியாக்ட் எல்லாருக்கும் என்ன நடந்துச்சு? பிரஸ் மீடியாவுக்கு தெரியறதோட அரசியல்வாதிகளுக்கு ஈஸியா தெரிஞ்சிரும் எல்லா விஷயமும். அப்ப இவங்க ரியாக்ட் பண்ணவே இல்ல அப்படின்றதுனால, அதுக்காக அப்படி ஏதாவது இருக்குமோ? வேற ஏதாவது இன்சிடென்ட் இருக்கும். அப்படி சொல்றேன் நானே தவிர, இப்படிதான் நடந்துச்சு, அப்படிதான் நடந்துச்சுன்னு நான் சொல்ல வர முடியாது.
இல்ல, அது கரெக்ட்.
எனக்கு தெரியாது.
ப்ரோ ஒன்றும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஒருத்தன் உருட்டுனா பாருங்க, அண்ணா தான் இந்த இன்டர் காஸ்ட் மேரேஜ்க்கு சட்டம் கொண்டு வந்தாரு. அப்படியெல்லாம் இல்லை ப்ரோ. ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்னு 1954லேயே இருக்கு.
ஏங்க அது யாருமே கொண்டாடலைங்க. இவங்க எதுவுமே தெரியாது. சும்மா ஏதாச்சும் ஒண்ணு.
அதுதான் அது வந்து ஒன்று ஒருத்தன் உருட்டின்னு இருந்தான் சென்னை பையன் சொல்லிட்டு. அது ஆக்ட் ஆல்ரெடி இருந்தது. அது பார்த்தீங்கன்னா ஹிந்து, ஐ மீன் ஃபெய்த் இல்லாதவங்க எந்த எந்த ரிலீஜனுமே ஃபாலோ பண்ணாதவங்களும் மேரேஜ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆக்ட் தான் அது.
சும்மா சீன் போட்டு. ஆனா அதே மாதிரி கார்த்திக், இவங்க மாரி செல்வராஜ், இந்த பாரஞ்சித் எல்லாம் இந்த மாதிரி ஏதாச்சும் கேஷ் பேஸ்ட்னா டக்குன்னு ட்வீட் போட்டுறாங்க கார்த்திக். மத்தபடி வந்துட்டு இந்த சிஸ்டம் ஃபால்ட் அதெல்லாம் வந்துச்சுன்னா வாயே திறக்க மாட்டாங்க.
அப்படி கிடையாதுங்க. அவங்களுக்கும் பிரஷர் அதிகம் இல்லையா? அவங்களுக்கும் பிரஷர் அதிகம். இப்ப அவங்களுமே பார்த்தீங்கன்னா, இதுக்கு ரியாக்ட் பண்ணது யார ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்பீங்க? ஃபர்ஸ்ட் கேள்வி திருமா, 2வது ரஞ்சித்து, 3வது மாரி. 3 பேர் தான் வந்து டக்குன்னு போய் வம்பிழுத்து கை பிடிப்பீங்க.
இல்ல இல்ல, மாரி இந்த புது என்ட்ரி ஆக்சுவலா கார்த்தி இந்த ஒரு இஷ்யூல.
ஆ.
இதுக்கு முன்னாடி வந்து
இல்ல, இல்ல. எப்பயுமே எப்பயுமே அது நடக்கும். இப்போ நீங்க இப்போ உத்தரப்பிரதேசல ஏதோ ஒரு சம்பவம் நடந்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். டக்குன்னு போய் வந்து பிஜேபி காரன வம்பிழுப்பீங்க. "ஏய் உத்தரப்பிரதேசல இப்படி நடந்துச்சு பதில் சொல்றா" அப்படிம்பீங்க. அதான் நடக்கும். அந்த மாரி இப்ப திமுக எங்கேயோ ஒரு இடத்துல ரோட்ல எவனோ ஒருத்தன் விழுந்து செத்துட்டான் அப்படின்னா, திமுக வந்து ஸ்டாலின் வந்து, "யோவ் என்னையா ஆட்சி நடத்துற?" அப்படின்னு ஸ்டாலின் அட்டாக் பண்ணி கேட்பீங்க. அந்த மாரி இப்போ இந்த இந்த சம்பவம் நடக்கும்போது ஒரு தலித் ஒரு பையன் இறந்துட்டான் அப்படிங்கும்போது டக்குன்னு யார புடிப்பீங்க? திருமாவ புடிப்பீங்க, மாரிய புடிப்பீங்க, ரஞ்சித்த புடிப்பீங்க. இப்ப இவங்க தான் வந்து அதிகமா பேசுறாங்கன்றனால ஈஸியா புடிப்பீங்க. அதுக்கு முன்னாடி சரி ஓகே நம்மள வந்து இவங்கலாம் வந்து அட்டாக் பண்ணி கேட்கறதுக்குள்ள நம்மள போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி இவன் போடுறது தான்.
கார்த்திக் ப்ரோ, ஒரு சின்ன இது சினிமா டாபிக் தான். நம்ம எஸ்டிஆர் வந்துட்டு அந்த இது நம்ம பார்க்கிங் டைரக்டர் கூட ஒரு கொலாபரேட் பண்ற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் வந்துச்சு. அது என்ன டிராப் அப் கார்த்திக் ப்ரோ? அது
ஆமா, அது டிராப் ஆயிடுச்சே.
பூஜா இவங்க வந்து எப்படி கார்த்தி ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஹிட் கொடுக்குறாங்க. பாவம் யாராச்சும் போய் இந்த அடங்கமறு டைரக்டர் இந்த மாதிரி நிறைய டைரக்டர்ஸ் போய் மாட்டிக்கிட்டு அதுக்கு அவங்க டைம் இன்வெஸ்ட் பண்ணி உங்ககிட்ட ஒர்க் பண்ணி அவங்க கொஞ்சம் கூட வந்து அவங்க யாருமே டைரக்டர்ஸ்க்கோட கெரியர் மேலே கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. இந்த ஆக்டர்ஸ் எல்லாம் ஈஸியா அப்படியே விட்டு போயிடுறாங்க. அவன் நம்மளை நம்பி வந்தானேன்ற அந்த லைபிலிட்டியே இல்லாத இருக்காங்க.
எல்லாரும் அப்படி இல்ல ப்ரோ. ஒரு சிலர் அப்படி.
அதான் கார்த்தி ஆக்சுவலா இது இது அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு டைரக்டர் கூட யாரோ ஒருத்தர் அப்படிதான் டைம் வேஸ்ட் பண்ணிட்டே இருந்தார் கொஞ்ச நாள். தனுஷ் பின்னாடி ராட்சசன் டைரக்டர். அதுக்கப்புறம் இப்போ விஷ்ணு விஷால் கிட்ட ஒரு படம் எடுத்துட்டு இருக்காரு.
இல்ல அது வந்து அவரே அவரே அந்த கதைய வந்து அவருக்கு எழுதி வைக்கல அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாரு அந்த கதைய. யார் டைரக்டரே பண்ணிட்டாரு.
Okay okay okay.
அவருக்கு திருப்தியா வரல அந்த கதை அப்படின்றதுனால ரிஜெக்ட் பண்ணிட்டு இந்த கதைக்கு வந்துட்டாரு.
கார்த்திக், கூலி ஆடியோ லஞ்சுக்கு ஏதாவது டிக்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? ஏதாவது பப்ளிக் ஏதாவது கொடுக்குற மாதிரி?
இல்ல குடுக்க மாட்டாங்களே. ஃபேன்ஸ் கிளப்ல குடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த இதுல குடுப்பாங்க.
இல்ல இல்ல, ஏதோ குறிப்பிட்ட டைம்ல புக் பண்ண மாதிரி ஏதோ ஒரு இது கொடுத்தா ஞாபகம் இருக்கு.
இல்ல இல்லைங்க.
கார்த்திக் ப்ரோ நீங்க போறீங்களா?
இல்ல ப்ரோ நான் ஊருக்கு போறேன்.
கார்த்திக் ப்ரோ, இப்போ நெக்ஸ்ட் என்ன லைன் அப் ஆகுது? அப்போ பார்க்கிங் டைரக்டர் இது இந்த படம் டிராப் பண்ணி ஏதாச்சும் இது பண்ணிட்டு இருக்காரு, டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு இப்போ ஏதாச்சும்?
இன்னும் முடிவு பண்ணல, முடிவு பண்ணல.
Okay Karthik, good night.
Okay.
எதனால பெரியாரோட டாபிக் வந்துச்சு இப்ப? நான் லேட்டா தான் வந்தேன்.
ஒருத்தன் ஒருத்தன் வந்தான் ப்ரோ. சென்னைன்னு ஏதோ ஒரு பேர வச்சுட்டு வந்தான் ப்ரோ. அவன் தான் ப்ரோ எல்லாத்தையும் பத்த வச்சு விட்டான்.
என்ன இன்னைக்கு ஐயப்பன் லீவா? பேசு.
ஆமா, ஆமா. ஐயப்பன் லீவ். அவர் ஏதோ சொல்ல வரும்போது, அண்ணா அப்படி ஏதோ ஒண்ணு பாயிண்ட் எடுக்கும்போது வந்துச்சுன்னு நெனைக்கிறேன். கரெக்ட்டா? அப்படிதானே வந்துச்சு.
இல்ல இல்ல கார்த்தி, அப்படி வரல. ஆக்சுவலா வந்துட்டு ஏதோ சொல்ல வந்தாரு. எதோ தான் சொன்னார் கார்த்தி. என்ன சொன்னாரு? அண்ணா அண்ணா டாபிக் வரல. இது பெரியார் பத்தி தான் ஏதோ பேச வந்தாரு ஆக்சுவலா. அதுக்கு தான் நீங்க புடிச்சு வெளுத்தது அது. பெரியார் பத்தி தான் ஏதோ இன்ஃபியூஸ் பண்ணாரு.
நான் சொல்றேன், நம்ம தான் சொல்றேன்.
நாளைக்கு ரெக்கார்டிங்
பெரியார்ன்னு சொன்னாலே வெறியாயிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல. உனக்கு புரியவே மாட்டேங்குது அது.
கார்த்தி எந்த
ப்ரோ யாராவது வந்து பேச வந்தாங்கன்னா அவங்கள பேச விட்டாதான் என்ன ஏதுன்னு தெரியும்.
பெரியார் பெரியார் ஆமாமா. தனியா தான்.
கார்த்தி ப்ரோ எந்த எந்த
ஏங்க என்னங்க கதறி, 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 கதறி கேட்டேனேங்க. பதில் சொல்லு, பதில் சொல்லுன்னு. சொல்லவே இல்லையே அவரும்.
இல்ல இல்ல கார்த்தி கார்த்தி ப்ரோ எனக்கு ஒரு டவுட் ஆக்சுவலா.
பேசிட்டு தாங்க போனாங்க. பேசிட்டு மட்டும் தான் போனாங்க. பதிலே சொல்லலையே.
இல்ல
நீங்க சொல்றீங்க. நீ கொள்கை
கார்த்தி
அது ஓகே, நீங்க ஒரு பேரு கேட்டா ட்ரிகர் ஆகுறீங்க எல்லாம் ஓகே.
தலைவர் பெரியாரு.
பட் ஆக்சுவலா ஒரு டிபேட் எப்படி இருக்கணும்னா, நமக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்களையும் பேச விட்டு அவங்க என்ன பேசுறாங்களோ அதுக்கு ஆன்சர் பண்ணா கரெக்டா இருக்கும்.
நான் தான் சொல்றேன்.
அதை விட்டுட்டு ஒருத்தரை இல்ல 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 நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
அதான் சொல்றேன். நான் இருங்க. நான் இல்ல ஒரு நிமிஷம். இல்ல கோபி,
இல்லங்க.
நான் சொல்லி சொல்லி முடிச்சுக்கிறேன் ப்ரோ.
இல்ல கோபி. நான் இல்லங்க. நான் கோபி, நான் சொன்னேன். இதுக்கு பதில் இருக்கா? பதில் இருக்கான்னு கேட்டேன். அவனுங்க அவங்க உடனே இப்படி போறாங்க, அப்படி போறாங்க, இப்படிலாம் போறாங்க. கடைசி வரைக்கும் இல்லங்க அது இப்படிதான் அப்படின்னு சொல்லவே இல்ல.
இல்ல அதுக்கு அவர் சொன்னாரு, அவர் 18 வருஷம் இருக்கு, நட்பு இருக்கு, அதனால பேசியிருக்கலாம்.
என்ன சொன்னாரு?
ஏன்னா அந்த இயர்ல வந்து யாரும் நம்ம வாழல, அங்க என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குன்றது யாருக்கும் தெரிய போறது இல்ல.
என்ன அநியாயமா இருக்கு?
ஸோ அதனால அவர்னாலே ப்ராப்பர் ஆன்சர் கொடுக்க முடியாது.
இது என்ன அநியாயமா இருக்கு? அப்படி பார்த்தா யாருமே தான் வரல.
அதனால அவர் சொல்லியிருப்பாரு.
அப்புறம் அவரு படிக்க வச்சாருன்னு, அவரு நம்ம யாருமே வரல.
இல்ல இல்ல நான் என்ன சொல்ல,
அவரு அப்புறம் அவரு படிக்க வச்சாருன்னு சொன்னா மட்டும் எனக்கு புரியல எனக்கு.
இல்ல இல்ல இதை தான் நான் சொல்ல வந்தேன். இதுதான் நான் சொல்ல வந்தேன். இப்போ அறிவொளின்னு ஒருத்தர் வந்து பேசினாரு. அவர் வந்து பெரியார் தான் என்னைய படிக்க வச்சாரு, அவரனாலதான் நான் இப்படி இருக்கேன்லாம் எந்த வார்த்தையும் அவர் சொல்லல. அவர் தெளிவா சொன்னாரு, நான் வந்து இந்த ஒரு வேர்டுக்காக வந்தேன், அது வந்து தப்பான வேர்டுன்றதை சொல்லதான் வந்தாரு. ஆனா அவரு பயோல வந்து திராவிடியன்னு போட்டிருக்கிறதுனால, பெரியார் சப்போர்ட்டுன்னு இருக்கிறதுனால அவரை ஒரு கார்னர் பண்ணி 4-5 பேர் சேர்ந்துக்கிட்டு ஸ்மைலி போட்டு சிரிக்கிறதும், இத்தனைக்கும் அவர் ரொம்ப
பாகிஸ்தானி.
சி சைலண்ட் இல்ல ஸ்பீக்கர்ல நான்
ஜென்டிலா தான் பேசினாரு, மரியாதையா தான் பேசினாரு.
யாரு ஹரி பேசுறீங்களா?
இல்ல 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 கோபி.
கார்த்தி ப்ரோ, கார்த்தி ப்ரோ, சென்னை பையன் ஒருத்தர் பேசினார்ல ப்ரோ.
ஹரி, நீங்க நல்லா நோட் பண்ணுங்க.
இல்ல கோபி, கோபி இல்ல இல்ல.
ஹரி, நீங்க ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் கார்த்தி, ஒரு நிமிஷம் கார்த்தி, நான் சொல்றேன். ஹரி, நீங்க நல்லா நோட் பண்ணீங்களா? அவர் வந்து லப லப லபன்னு பேசினாரே தவிர்த்து திரும்ப கார்த்தி பேசும்போது திரும்ப பேச விட மாட்டாரு, திரும்ப அவரே தான் பேசுறாரு.
கார்த்தி ப்ரோ, ஆமா ப்ரோ, கார்த்தி ப்ரோ, சென்னை பையன் ஒருத்தர் பேசினார்ல, அவர் இவருதான் மேல இருக்காரு பாருங்க.
அவர் வந்து ஒன்லி அவர் என்ன விஷயம் பேச வராரோ அதை மட்டும்தான் பேச விரும்புறாரு. கேட்கறதுக்கு ரெடியா இல்ல, கேட்கறதுக்கு ரெடியா இல்ல. அதுக்கப்புறம் பெரியாரை பத்தி பேசினார்ல, பெரியாரோட 10 கொள்கை சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னார் அவரு.
ஆமா, அந்த சென்னை பையன் ஃபர்ஸ்ட் பேசினார்ல
அதெல்லாம் தேவையில்லைங்க. அதெல்லாம்
பெரியாரோட
ப்ரோ,
எக்ஸாம் சென்னை
தேவையில்லைங்க.
கொள்கையெல்லாம் ஃபாலோ
அவர் தான் இவரு
அது அதெல்லாம்
அவர் இன்டர்வியூ வந்திருக்காரா? இல்ல எதுவும் ஜாபுக்கு?
சும்மா அவர் எடுத்து வந்துட்டு இருக்காங்க.
இல்ல, இல்ல. அதாங்க சொல்றேன். அதெல்லாம் தேவையில்ல.
அவரு கார்த்திகிட்ட ஒரு இது கேக்குறதுக்கா வந்தாரு.
இல்ல, இல்ல, இல்ல. கோபி, கோபி. இல்ல, இல்ல. ஹலோ கோபி.
நீங்க 4 பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு 10 கொள்கை சொல்லுங்க அப்படின்னா என்ன என்ன ஜாப் இன்டர்வியூ எதுவும் எடுக்கிறீங்களா?
கோபி. இங்க பாருங்க. நான் அந்த மாரிலாம் கேள்வி நீங்க ஏங்க அதெல்லாம் அவர் சொன்னதுங்க.
அப்படி சொல்ல கோபி நாங்க. நான்
ஏங்க அது அவர் சொன்னதுங்க.
அதாவது
அது சொன்னது
சொன்னது அது.
ஒருத்தர் வந்து அதாவது நான் அதாவது
நான் சொன்னது.
கோபி, கோபி ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கோபி.
பெரும்பான்மையா இருந்துகிட்டு ஒருத்தரை வந்து அடக்குறதே ஒரு ஆணவம் தான் ப்ரோ. அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
யோவ்!
என்ன ஏதுன்னு கேளுங்க.
இருங்கய்யா.
இல்லங்க, ஆணவம்லாம் இல்லைங்க. எதுக்கு இதுல என்னங்க ஆணவம் இருக்கு?
ஏங்க கோபி கேக்குதா இல்லையா?
அவரு அவர்
கேக்குதா இல்லையா?
சொல்லுங்க சொல்லுங்க.
பேச விட மாட்டேன்ட்டாரு. அதுதான் விஷயம். அவர் பேசவே விடலைங்க கோபி.
கார்த்தி ப்ரோ இன்னொன்னு வந்து இப்ப மொத்த தமிழ்
இல்ல அவர் ஒரு ஆள் உங்க எல்லாரையும் பேச விடலையா? இல்ல நீங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு
அவரு
இல்ல,
அவரை பேச
பேசிட்டே இருந்தாருங்க ப்ரோ.
கேள்வி கேட்பாரு, கேள்வி கேட்பாரு.
விடலையா? அவர் ஏதோ சொல்ல வந்தாரு.
நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா திரும்ப ஏதாவது சொல்லுவாரு, திரும்ப ஏதாவது பேசுவாரு. இப்ப கேள்வி கேட்பாரு.
இல்ல ஒரு நிமிஷம் சேப்பாக்கம் அமைதியா இருங்க.
இப்ப நீங்க கேள்வி கேட்டதுக்கு
சேப்பாக்கம், சேப்பாக்கம் அமைதியா இருங்க. நான் பேசிக்கிறேன். இது பெரும்பான்மையா இருந்து ஒருத்தர அடக்குறதே வந்து என்ன சொன்னீங்க? ஆணவமா?
அடக்குமுறை.
அடக்குமுறையா?
ம்.
இப்ப நாங்கலாம் வந்து ஆணவம், அடக்குமுறை, ஆண்ட பருவம் அப்படி வந்துர்றோமா? அந்த இதுல நாங்கலாம் வந்து எங்க பேர்லாம் எழுதி வச்சுட்டீங்க. அதானே? நீங்களாம் ஒடுக்கப்பட்டவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் நாங்கலாம் வந்து அடக்குமுறை பண்றவங்க அப்படியா?
அதாவது அந்த டாபிக் ரிலேட்டடா பண்ணிட்டு அவரையே அந்த மாதிரி பண்றீங்களேன்னு சொல்ல வந்தேன் நான்.
எனக்கு புரியலங்க. நான் கேள்வி தானேங்க கேட்டேன். அவரு பெரியார் பேசினாருன்னு ஒண்ணு சொல்றாரு. ஓகேவா? அத இவரு பேசினாரான்னு கேட்கிறேன். நான் பதில் சொல்ல மாட்டேன்னு கடந்து போறாரு. Okay right. இல்லங்க அத விடுங்க அப்படின்றாரு. அப்படி சொல்லியிருந்தா எனக்கு பிரச்சனையே கிடையாது. இல்லங்க அத விடுங்க. அவர் ஏதோ ஒரு கான்டெக்ஸ்ட்ல பேசினாரு. அத விடுங்க அப்படின்னா ஓகே. அது ஏன் பேசினாரு தெரியுமா உனக்கு? உனக்கு என்ன தெரியும்? இப்படிதான் வர்றாரு. ஓகேவா? அவரு அவரு அந்த விஷயத்த ஏத்துக்கவே இல்ல அப்படின்றது தான் எங்க பிரச்சனையே. ஆமாங்க அவர் பேசினாருங்க. அவர் அப்படித்தாங்க பேசுவாரு. அவர் அப்படிதான் எல்லாரையும் பேச அப்படி சொன்னாரா?
இல்ல இல்ல, அவர் ஏத்துக்கிட்டாரு, அவர் ஏத்துக்கிட்டாரு.
அப்படி சொன்னாரு. என்ன ஏத்துக்கிட்டாரு?
நான் அந்த அறிவொளி பேசினார்ல அவரை பத்தி பேசுறேன் நான்.
என்ன ஏத்துக்கிட்டாரு? ஐயா 2 பேரையும் தாங்க சொல்றேன்.
சென்னை பையன் ஒரு ஆள் பேசுனாங்க, அதை சொல்லல.
2 பேரும் தான் சொன்னாரு. கடைசி வரைக்கும் பெரியார் வந்து இந்த மாரி திமுக திட்டுனத அவர் ஏத்துக்கிட்டாரா?
அது அது எந்த கான்டெக்ஸ்ட்ல சொன்னாருன்னு உங்களுக்கு தெரியாதுன்ட்டு தான் அவரு உங்களுக்கு கூப்பிட்டு குடுத்தாரு.
அவரு புஸ்ஸி ஆனந்த் மாரி அவரு எந்த சரத்துல அத சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அப்படி பேசினாரு அவரே தவிர, கடைசி வரைக்கும் அத ஏத்துக்கிட்டாரா? கிடையாது. கடைசி வரைக்கும் அதுக்கான இதே சொல்லல. இன்னொன்னு அது யாரும் சொல்லவே முடியாது. திமுக காரங்க. இன்னொன்னு திமுக ஏன் ஆரம்பிச்சீங்கன்னு கேள்வி கேட்டேன். அதுக்கு பதில் சொன்னாரா அவரு? எதுக்குய்யா திமுக ஆரம்பிச்சீங்க? பெரியாரோட முரண்பாடு. பெரியாரோட கருத்து முரண். பெரியாரோட ஒரு முரண்பாடு.
முரண்பாடு.
என்னய்யா முரண்பாடு?
இல்ல ப்ரோ, இன்னைக்கு அது எல்லாம் ஓகே, அது எல்லாம் ஓகே.
அது ஒரு முரண் ப்ரோ. இல்லங்க என்னங்க முரண்பாடு? ஒரு கருத்து. ஓகே.
பட் அவர் வந்து பேச வந்த டாபிக்கே வேறன்னு சொல்றேன் நான்.
எனக்கு புரியல. கடைசியா
அவர் பேச வந்தது வேற விஷயம். ஆனா நீங்க அவரை டைவர்ட் பண்ணி பெரியாருக்குள்ள கொண்டு போயிட்டீங்க.
என்னவா இருக்கட்டும், என்னவா இருக்கட்டும். ஆமா இதுல என்ன இருக்கு?
இப்போ இன்னைக்கு ஸ்பேஸ் இருக்குல்ல, இன்னைக்கு ஸ்பேஸ ஒரு 50 வருஷம் கழிச்சு யூடியூப்ல பாக்குறான்னு வைங்க ஒருத்தன்.
இது தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்ல. இல்லங்க. ஏங்க நான் இன்னைக்கு ஸ்பேஸ்ல என்ன
ஓ கார்த்தியா, கார்த்தி வந்து ஒரு வயசான ஆளை போட்டு அவன் அவன் பேசிக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருப்பாரு மரியாதை இல்லாம அப்படின்னு பேசினா அது கரெக்டா இருக்குமா?
யார பேசான்றது இருக்குல்ல ப்ரோ.
எனக்கு புரியலங்க. நான் இங்கேயும் பாருங்க. நான் சொன்ன அதாவது அவன் இவன் சொன்னது உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு அப்டின்னா, நீங்க பேசுறது உங்களுக்கு பிரச்சனையே கிடையாதா? நீங்க எவனையும் பேசுறதே இல்ல. இன்னொன்னு அப்படி சொல்றது தான் உங்களுக்கு பிரச்சனையா இருக்குன்னா, நான் வாங்க போங்கன்னு பேசுறேன். ஓகே. நீ எதுக்கு பேசுற அப்படின்னா, நீ ஒரு கட்டத்துக்கு மேல இஷ்டத்துக்கு சம்மந்தம் இல்லாம உளற ஆரம்பிக்கும். யோவ் சும்மா இருயா அப்படின்னு சொல்றோம். Okay right. அது உங்களுக்கு பிரச்சனையா இருக்குன்னா மாத்திக்கிறேன்.
இல்ல ப்ரோ, இன்னைக்கு இருக்க சொசைட்டிக்கு நீங்க வந்து அவன் இவன் அப்படின்னு பேசி சொல்றீங்க.
ஓகேவா?
அன்னைக்கு இருந்த மனநிலைக்கு அவர் வந்து அசிங்கமா கூட பேசியிருந்திருக்கலாம்.
அந்த மவனே இந்த மவனேன்னு பேசினாரு அப்படி சொல்லுவாங்க.
பேசியிருந்திருக்கலாம்.
இதெல்லாம்
நான் வந்து அதை நியாயப்படுத்தல.
அப்படி அப்படி ஏத்துக்கணும்னா ஏத்துக்கோங்க. எனக்கு என்ன இருக்கு?
நான் நியாயப்படுத்தல.
நீங்க ஏத்துக்கலாம்.
இல்ல நான் சொல்றேன், அதைத்தான் நான் ஏத்துக்கல.
இல்ல நீங்க உங்க தந்தை உங்கள திட்டினாரு நீங்க ஏத்துக்க. எங்க தந்தை தான் எங்கள திட்டினாரு அப்படின்னு நீங்க ஏத்துக்கங்கன்றேன். உங்களுக்கு என்ன இருக்கு? நீங்க ஏத்துக்குவீங்க. நான் ஏன் ஏத்துக்கணும்?
நான் அதை தான் நான் இப்ப நான் சொல்ல வர்றதையும் நீங்க சொல்ல விட மாட்டீங்க.
அப்ப சுயமரியாதை சுயமரியாதை நீங்க உருட்டுனதெல்லாம்
நான் அதை வந்து நியாயப்படுத்தல. ஹலோ, நான் கார்த்திகிட்ட பேசிட்டு இருக்கேன் ப்ரோ.
இல்ல இல்ல, ஜெனரல் டாபிக் சொல்றேன். அப்ப சுயமரியாதை சுயமரியாதை எங்களுக்கு சொல்லி கொடுத்ததில்ல.
இல்ல நான் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன். நான் முழுசு கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன்.
என்னங்க இது?
ப்ரோ, அதை நான் நியாயப்படுத்த வரல. இந்த இன்னொரு 50 வருஷம் கழிச்சு இந்த ஸ்பேஸை பாக்குறவனுக்கு அந்த மாதிரி தாட் வரலாமா அப்படின்ட்டு தான் கேட்கிறேன். அப்போ நீங்க வந்து ப்ராப்பரா பேசணும்ல அப்படின்னு சொல்றேன்.
நான் என்னங்க புரியல எனக்கு அப்படின்னு என்ன? சரி. ஓ!
ஒரு ஆள் இப்படி பேசியிருக்கான்னு சொல்லும்
இது அதாவது அதாவது எப்படின்னா, நீங்க எப்படின்னா, இப்போ ஒருத்தன வந்து என்கிட்ட ஒரு குறை சொல்லணும் அப்படின்னா, நீ எப்படி அவன் இவன்னு பேசலாம்? யோ வான்னு பேசலாம் அப்படின்றது உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்னா, சரி ஓகே. அத நான் மாத்திக்கிறேன். மன்னிப்பு கூட கேட்டுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். மன்னிப்பு கூட கேட்டுக்கிறேன். அப்படி பேசினது தான் உனக்கு பிரச்சனை. நீங்க என்ன டார்கெட் பண்ணி என் வாய அடைக்கிறதுக்கு எப்படி பேசலாம்? நீ எப்படி யோன்னு சொல்லலாம்? நான் உனக்கு என்ன கருத்துன்னே உனக்கு தெரியாது. ஆர்கியூவே பண்ண மாட்டேன். கடைசி பதிலுக்கு பதில் சொல்ல மாட்டேன். ஆனா நீ யோன்னு சொல்லிருக்க கூடாது. நீ அவன்னு சொல்லிருக்க கூடாது.
ப்ரோ, நான் உங்கள்கிட்ட ஒரு தெளிவா ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன்.
இவன சொல்லிருக்க கூடாது. இப்படி வர்றீங்க. இப்படி இப்படி வர்றீங்களே எனக்கு புரியல எனக்கு.
நான் பெரியாரிஸ்ட்,
இல்ல அப்புறம் ஏன் முட்டு குடுக்க வர்றீங்கன்றேன்.
ஓகேவா? பெரியாரிஸ்ட் கிடையாது. அதே மாதிரி நான் பெரியார் ஃபாலோவரும் கிடையாது. நானே அதுல டிஃபர் ஆவேன். ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு டாக்ஸிக்கா இந்த டிபேட் போறதுக்கு காரணம் ஸ்டார்டிங் பாயிண்ட் அதான் தான் இருக்குன்னு சொல்றேன் நான்.
எதா இருக்கு?
ரொம்ப ட்ரிகர் ஆகி ஒருமையில பேசி அந்த ஆள் வந்ததே அதுக்கு தான் வந்தாரு. அவர் அறிவொளின்றவர். ஏன் இப்படி ஒருமையில பேசுறீங்க அப்படின்ட்டு தான் வந்தாரு.
நான்
பட் வந்து ஆனா அவர் ரொம்ப ஜென்யூனா தான் பேசினாரு. பட் அவரை பேசவே விடல.
அவர் பேச வரல.
அவர் டிஎம்கேவா இருக்கலாம்.
ம்.
ப்ரோ
நாங்களே பேசிட்டு இருந்தோம்.
கோபி
ப்ரோ அவரு தான் ப்ரோ யாரையும் பேச
மாத்தி மாத்தி.
காலையில
விடல.
நீங்க நாளைக்கு வேணா கேட்டு பாருங்க, யூடியூப்ல போடுவீங்கல்ல, கேட்டு பாருங்க.
காலையில கோபி, நாளை காலையில கோபி, நாளை காலையில கோபி, அண்ணாவின் டீ கடைன்னு ஒரு ஸ்பேஸ் நடக்கும் காலையில 8 மணிக்கு. நீங்க அங்க போய் பாருங்க எப்படி பேசுறான்னு பாருங்க. இங்க வந்து பொறுமையா பேச மாட்டாருல அறிவொளி.
ஏங்க இங்கேயும் அவரு தாங்க பேசிட்டு இருந்தாரு.
அது நிறைய அபியூசஸ் ஸ்பேசஸ் நடக்கும்.
அண்ணாவின் டீ கடை, அதான் அண்ணாவின்
அது நமக்கு தேவையில்லை. நம்ம எதிர ரெகுலரா ஃபாலோ பண்றோம்
ஏய் இங்கேயும் அவரு இங்க இல்ல
இல்ல
அப்படின்றதுல தான் இருக்கு.
கோபி, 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 கோபி.
நீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க கோபி.
நீங்க முட்டு குடுக்கணும் சம்மந்தம் இல்லாம முட்டு குடுக்க. இங்கேயும் அவரு தாங்க பேசிட்டு இருந்தாரு. கத்திட்டு தாங்க இருந்தாரு. அவர் கத்தும்போது நம்ம வந்து அந்த கத்துறத ஓவரா அதுக்கு அவரு கத்துறதுக்கு ஈக்குவலா நான் கத்துனா தான் அது சரியா போகுன்றதுனால கத்துறோம், அவ்வளவுதான். இல்ல இப்ப நீங்க பேசுறீங்களா, உங்ககிட்ட நான் கத்திட்டு உட்காந்துருக்கேன் நானு.
இன்னொன்னு கோபி,
உங்ககிட்ட கத்துறேனா? சேப்பாக்கத்துல கத்துறேனா? இல்ல வெங்கட்ட கத்துறேனா? அதெல்லாம் கிடையாதுல்ல. அதுக்கு முன்னாடி சென்னை ஃபைல்ஸ்னு ஒரு வந்து சென்னை ஃபைல்ஸோ சென்னை ஃபிலிம்ஸோ ஒருத்தன் வந்தார்ல, அவர்கிட்ட கத்துறேனா? அறிவுல வந்தோன்னே கத்து கத்துன்னு கத்துனாரு. ஓகே, அப்போ நான் திரும்ப கத்த வேண்டியதா இருக்கு. நீங்க எவ்வளவு சவுண்ட்ல பேசுறீங்களோ அதே சவுண்ட்ல தான் நான் பேச வேண்டியது அவசியம் இருக்குல்ல.
கோபி, இப்ப உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லலாம். இப்ப நீங்க பேசி முடிச்சுட்டு நாங்க பேசணும்னு வெயிட் பண்ணீங்கல்ல, அறிவொளி வந்து அவர் பேசி முடிச்சுட்டு கரெக்டா வெயிட் பண்ணுவாரு. நாங்க பேச ஆரம்பிச்சுட்டு திரும்ப பேசுவாரு, எங்களை பேச விட மாட்டாரு. அதுதான் சொல்ல வரோம்.
சரி, நீங்களா நீ நீ இப்போ நான் இல்லைங்க, இவ்வளவு தூரம் சொல்றீங்களே, நான் அவன் இவன்னு பேசுனது பிரச்சனை, நான் வந்து மரியாதை இல்லாம பேசிட்டேன், அவன் இவன்னு சொல்லிட்டேன், யோ வான்னு போட்டு சொல்லிட்டேன், ஒருமையில பேசிட்டேன் அப்படின்னு சொல்றீங்களே.
கார்த்தி ப்ரோ இன்னொரு விஷயம். இல்ல ஒரே நிமிஷம்.
இப்பயும் சொல்லுங்க, நான் சொன்ன கருத்துல உங்களுக்கு வந்து இது நீங்க சொல்லிருக்க கூடாது, தப்பு. அப்படிதானங்க என்ன வந்து நீங்க காரணம் பண்ணணும், இப்படிதானே கேள்வி கேட்கணும். இது சொல்லிருக்க கூடாது, அது சொல்லிருக்க கூடாதுன்னு. கடைசி வரைக்கும் என்னன்னா கேரக்டரா வந்து இவன் மரியாதை இல்லாம பேசுவான், இவன் வந்து திமிரா பேசுவான், இப்படி வரீங்களே நீங்க. இதுதான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததா?
அல்ல, அந்த மாதிரி போயிரும்னு சொல்ல வந்தேன் ப்ரோ.
இல்ல.
அத நீங்க புரிஞ்சுக்கவே இல்ல. இன்னும் ஒரு
அந்த மாதிரிலாம் போனா நான் பாத்துக்கிறேன் ப்ரோ. அதெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் நான் கவலைப்படுற ஆளா?
அத பாக்குறது, அதாவது இன்னொரு 50 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது அந்த மாதிரி போனா அது உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேக்குறேன் நான்.
50 வருஷம் கழிச்சு நானே இருக்க மாட்டேன்னு வச்சுக்கோங்க. யாரும் 50 வருஷம் கழிச்சு நான் இருக்க மாட்டேன். அப்புறம் நான் என்னத்த போய் பார்க்க போறேன் திரும்ப?
இல்ல, இப்போ அவரோட கருத்துக்கு நான் அகைன்ஸ்டா தான் இருக்கேன். ஆனாலும் அவர் என்ன பேசுறாரு, அவர் என்ன பேச வராருன்றத தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா பட் ஒரு கார்னர் பண்ற மாதிரி அவரை போட்டு கம்ப்ரஸ் பண்றது வந்து அது நல்லா இல்ல பாக்குறதுக்கு. அதுவும் இல்லாம நீங்க வந்து ஒரு ஒருமையில வந்து பேசி அந்த டிபேட்டை ஸ்டார்ட் பண்றது வந்து மித்த ஸ்பீக்கர்ஸ்க்கு வந்து அது ஒரு ஈஸி வே ஆயிடுது அட்டாக் பண்றதுக்கு. ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்து எல்லாருமே கார்னர் பண்ணி அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
யார? ஏன் அப்படி யாரும் அட்டாக்லாம் வரலையே.
ப்ரோ கோபி ப்ரோ நாளைக்கு நீங்க ஒரு வாட்டி ரெக்கார்ட் கேளுங்க.
இல்ல, பார்க்கும்போது அது அப்படிதான் தெரிஞ்சுது.
அவரு தான் பேசிட்டு இருந்தாரு. கார்த்தி ப்ரோ இன்னொரு எனக்கு ஒரு டவுட்டு. எங்களுக்கு வந்து ரீசெண்டா ஒரு 1 இயர் அப்படிதான் இந்த ராமசாமி பத்தி இந்த மாதிரி இந்த ஆள் அப்படின்னு தெரியும். உங்களுக்கு எப்பதான் தெரிய வந்துச்சு? எப்பத்துல இருந்து ஸ்டார்டிங்? ஏன்னா மொத்த தமிழ்நாட்டையும் பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க. எப்படி தப்பிச்சீங்க இந்த விஷயத்துல இருந்து?
நீங்க இந்த பெரியாரு அந்த அந்த மாரிலாம் இல்லங்க. யார ஒருத்தர ரொம்ப புனிதப்படுத்தி, ரொம்ப பில்டப் பண்ணி, இவரால தான் நீங்க இங்க இருக்கீங்க தெரியுமா? நீங்க படிக்கிறீங்க தெரியுமா? இப்படி பேசுனாங்களோ, அவங்க எல்லாரையும் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டீங்கனாலே, சந்தேகப்பட மீன்ஸ் ரொம்ப பண்ணணும்னு அவசியம் இல்ல. கொஞ்சம் பார்த்துட்டீங்கனாலே தெரியும். அதுக்கு முன்னாடி அரசியல் இருக்கும். பெரியாரையும் இவனுங்க தூக்கிட்டு வந்தது எப்பங்க? பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் தான். 2014ல பிஜேபி வரல அப்படின்னா, அவனுங்க பெரியார் தூக்கிட்டே வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா பெரியார் பயங்கரமா காங்கிரஸ் வச்சு அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தாரு. அதனால காங்கிரஸ் ஆட்சி ஒரு வேளை இருந்திருந்தா, பெரியார் அவனுங்க தூக்கிட்டு வந்திருக்கவே மாட்டானுங்க. இவங்களுக்கு இது தேவை. பிஜேபி வந்ததுனால, பிஜேபி வந்து மதவாத கட்சி, இந்துத்துவா கட்சி அப்படின்னு சொல்லி பெரியார் தூக்கிட்டு வந்து அவங்க அகைன்ஸ்டா பேசணும்னு பேசுறாங்க.
இல்ல இல்ல கார்த்தி, நான் என் பாயிண்ட் அது கிடையாது.
நாளைக்கு இந்து ஓட்டுலாம் அதிகமாச்சுன்னா
இல்ல இல்ல கார்த்தி ப்ரோ, நான் அது கேட்கல. இப்ப உங்களுக்கு எப்ப இதுல என்லைட்மெண்ட் வந்துச்சு? இந்த மாதிரி வந்து பெரியார் இந்த மாதிரி ராமசாமி வந்து இந்த மாதிரி தான் ஆளு அப்படின்ட்டு நீங்க எப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கேட்டேன்.
அது இந்த சோசியல் மீடியால வந்ததுக்கு அப்புறம் பாக்குறோம்ல ஒரு சில விஷயங்கள்ல. ஒரு 4, 5 வருஷமா அது பார்த்துட்டு தான் இருப்பேன். நான் எல்லார பத்தி பார்ப்பேன்ல. எனக்கு இந்த இன்னும் சொல்ல போனா பயங்கர கான்ட்ரவர்சியல் ஆயிரும். எல்லா தலைவரும் மேலேயும் அந்த விமர்சனம் இருக்கும். எல்லாரையும் பார்ப்பேன் இந்த மாதிரி. அதுல ரொம்ப தேடி எடுத்து பார்க்கும்போது நம்ம ஆளு ஹிஸ்டரி வந்து ரொம்ப டேமேஜ்டா இருந்துச்சு. அது தெரிஞ்சு போச்சு. ஒரு ரைட்டு, இவர் ஒரு டம்மி பீஸ் தான், இந்த பீஸ் தான் வந்து இவனுங்க வச்சு உருட்டிட்டு இருக்கானுங்க அப்படின்னு. வரலாறை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா வந்து எல்லாம் திரிச்சு திரிச்சு எழுதுவாங்க ப்ரோ. இஷ்டத்துக்கு எழுதிட்டு இருப்பாங்க, என்ன வேணாலும் எழுதுவாங்க. ஆனா யாருமே அதை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை.
இன்னைக்கு கூட ஒரு உருட்டு உருட்டிட்டானுங்க ப்ரோ. இன்னைக்கு கூட ஒரு உருட்டு உருட்டிருக்கானுங்க. என்ன பண்ணிருக்காங்கன்னா, தொற்று வியாதி வந்து தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப அதிகமா இருந்துச்சா 1950s to 1970sல. அப்போ வந்து அண்ணாவும் கருணாநிதியும் தான் போய் மக்களை போய் சந்திச்சு வலியுறுத்தி நீங்க எல்லாம் வந்து தடுப்பூசி போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி, அப்படி போகும்போது மக்கள்லாம் வந்து அண்ணாவையும் கருணாநிதியும் தாக்குனாங்களாம். அந்த தாக்குதல் எல்லாம் தாங்கிக்கிட்டு மக்களுக்கு தடுப்பூசி போட்டு தொற்று வியாதிகள்லாம் வந்து கம்மி பண்ணியிருக்காங்களாம் தமிழ்நாட்டுல அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டிருக்காங்க. அதுவும் உதயநிதி தான் உருட்டிருக்காப்ல.
அவர் உண்மையை சொல்லியிருக்காருல்ல. நான் படிக்காம படிச்சவர் ஒருத்தர் டாக்டர் ஆயிட்டாரு, நான் படிக்காம டெபுட்டி சிஎம் ஆயிட்டேன்னு. Okay, bye, good night. 12 ஆச்சு, நாளைக்கு பார்ப்போம்.
இன்னைக்கு.
அதை கொடுத்த அப்புறம் கூட அதை நம்ம ஸ்ட்ரகிள் இருக்கு. எப்ப கஸ்டமர் கன்சியூம் பண்றோம், எப்ப யூஸ் பண்றோம், அது வரைக்கும் நம்ம கஸ்டமர் தான்.